அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நிறைய காணொளிகள் நீங்க பார்க்கறது எல்லாமே சிவராத்திரி பத்தி தொகுத்து அளித்திருக்கிறார்கள். என்னுடைய தொகுப்பிலும் சிவபுராணத்தை பற்றிய ஒரு தொகுப்பு சென்ற வாரம் வெளியிட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. இன்னைக்கு சிவனை பத்திய ஒரு மந்திரம் தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். ஏனென்றால் எப்போதுமே எல்லா பூஜை நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த பூஜையை பற்றிய விரதங்கள், அந்த பூஜையை பற்றிய விளக்கங்கள், இதெல்லாம் நிறைய பேரு வருஷா வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நான் கொஞ்சம் வித்தியாசமா அந்தந்த பூஜை நாட்கள்ல எனக்கு தெரிஞ்ச அந்த தெய்வத்துக்குரிய மந்திரங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா, இப்போ சிவராத்திரின்னு வரும்போது சிவனுக்கு உரிய சில மந்திரங்களை நாம் பயன்படுத்தினால் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்க வழி சீக்கிரம் பிறக்கும். அதே போல் பஞ்சமி அன்று அன்னை varahiக்கு உரிய மந்திரங்களை பாராயணம் செய்தால் அந்த மந்திரத்துக்கான சக்தி மிகவும் பலமாக இருக்கும். அதனாலேயே எல்லோரும் சொல்றத நான் சொல்லாம உங்களுக்காக அந்தந்த விசேஷ நாட்களில் அந்தந்த தெய்வத்துக்கு உரிய எனக்கு பலனளித்த மந்திரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சில மந்திரங்கள் வீட்டில் நான் பூஜைக்காக பாராயணம் செய்து கொண்டிருக்கும் மந்திரங்களாகும். இப்படிப்பட்ட மந்திரங்களையே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பல மந்திரங்கள் நான் உங்களுக்கு எழுத்தின் வடிவிலும் கொடுத்திருக்கிறேன். காரணம், அந்த மந்திரம் தேவைப்படும் போது நீங்கள் எழுதி அந்த இறைவனுக்கு சொல்லி பூஜை செய்யலாம் என்ற நம்பிக்கையிலும், உங்களுக்கு அது பலன் தரும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இந்த வழியில் நான் என்னோட தொகுப்புகளை கொடுத்துட்டு இருக்கேன். அதுல இன்னைக்கு சிவராத்திரி வருகின்றனால சிவ மந்திரத்தை நான் உங்களோட இப்பொழுது பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மந்திரமானது வறுமையை நீக்கும் சிவ மந்திரமாகும். நம்ம மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில பெரிய பிரச்சனை கடன் பிரச்சனை, இன்னொன்று உடல் உபாதைகள், நோய்கள். இது இரண்டுமே சீராக நம்ம வைத்துட்டோம்னா நம்ம தலையில இருக்கிற பாரம் கொஞ்சம் குறைஞ்சிரும். உழைக்கிறவங்க கூட ஒரு வேலையை செஞ்சுட்டு இன்னொரு வேலை தேடி போக வேண்டியது இருக்கு, ஓய்வில்லாம வேலை செய்யறாங்க. அந்த நேரங்களை வேலையிலே செலவிடுறதுனால குடும்பத்துக்கு நேரம் செலவழிக்க முடியாமல் போகிறது. அதே நேரத்துல அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள முடியாமலும் போகிறது. அதனால இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் இப்படிப்பட்டவர்களுக்கு பயனளிக்கும்னு நம்புறேன். இப்போ கணவன்மார்கள் கடனை அடைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா மனைவிமார்கள் இந்த மந்திரத்தை எடுத்து கணவருக்காக வேண்டி இதை பாராயணம் செய்து அவருக்கு திருநீரிட்டு, கணவன் மனைவி இருவரும் எப்போதுமே கஷ்டத்தை ஒன்னா சேர்ந்து சுமக்கும் போது இறைவனுடைய ஆசீர்வாதம் அங்கே பலமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால அவர் தானே கடன் வாங்கினாரு, நமக்கு என்ன அப்படின்னு இல்லாம வீட்டுக்காக தானே கடன் வாங்கினாரு, அது தீர்க்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உதவியா இருப்போம், நம்மளால என்ன செய்ய முடியும். இப்படி இறை வழிபாட்டுல அந்த பாரத்தை குறைக்க நீங்கள் ஒரு பூஜையோ அல்லது சுலபமான பூஜையோ அல்லது இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணியோ அவருக்கு ஏதேனும் வழி பிறக்க இறைவனை ஆசீர்வதிக்க அழைக்கலாம். அப்படியாப்பட்ட இந்த மந்திரத்தை உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் அல்லது திங்கட்கிழமைகள், திங்கட்கிழமைங்கிறது சிவனுக்கு உரிய நாள், அல்லது மாத பிரதோஷங்கள், இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க இதை பாராயணம் பண்ணலாம். இந்த வாரம் சிவராத்திரி என்பதால் அந்த சிவராத்திரிக்கு உரிய அந்த 4 காலங்களுமே மிக சக்தி வாய்ந்தது. அதுல 3ஆம் காலம் மிக மிக சக்தி வாய்ந்தது. அப்படி இருக்கும்போது இந்த மந்திரத்தை நீங்க இந்த கால பூஜைகளில் கூட பாராயணம் செய்து சிவனிடத்தில் உங்கள் கடனை தீர்க்கும்படி வேண்டிக் கொள்ளலாம். நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மகா சிவராத்திரி அன்று நீங்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் ஈசன் அருளால் வறுமை நீங்கி ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது ஒரு பலமான நம்பிக்கை. இந்த மந்திரமாவது வசிஷ்ட மகரிஷி வடமொழியில் தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரம் என்ற பாடல் ஒன்றை எழுதியுள்ளார். இது வறுமையையும் துக்கத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை உடைய ஸ்தோத்திரமாகும். இது 9 ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு பாடல் தொகுப்பை அமையப்பெற்றதாகும். அதிலிருந்து ஒரு பாடலை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன் இந்த ஒரு பாடல், அதாவது இந்த ஒரு பாடலையே நீங்கள் மந்திரமாக சிவனுக்கு உச்சரித்து சிவனை வழிபட எப்பேற்பட்ட கொடிய வறுமையும் நீங்கி வாழ்க்கை பட்டமரம் துளிர் விடுவதைப் போல மெல்ல மெல்ல செழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்துல இங்கே ஒரு உண்மை சம்பவம். நான் எப்போதுமே மந்திரங்கள் சொல்லும் போது அந்த மந்திரங்களுக்கு ஏற்றாற்போல் என் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தால் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதுல இங்கேயும் நான் ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சிவனுக்குரிய இந்த தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரத்தை முழுமையாகவே நான் சிவனுக்கு பாடியிருக்கிறேன். அதாவது வீட்டில் நான் பாராயணம் செய்திருக்கிறேன்.
அப்போ ஒரு காலகட்டத்தில் எனக்கு கொஞ்சம் பணமுடை ஏற்பட்டது. அந்த தருணத்தில் நான் எப்போதுமே முன்பு வீட்டில் சிவலிங்கம் வைத்திருப்பேன். ஏதோ ஒரு மனக்கஷ்டம் இருந்தது. அன்னைக்கு வீட்டில் யாரும் இல்லை. அப்போது அந்த பண முடைக்காக ஒரு மனக்கஷ்டம் இருந்தது. என் மனதில் தோன்றியது, சிவபெருமானுக்கு அரிசி மாவில் அபிஷேகம் செய்யலாம் என்று எனக்கு தோன்றியது. அது ஏன் திடீர்னு அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. சரின்னு சிவபெருமானுக்கு அரிசி மாவை நீரில் கரைத்து அபிஷேகம் செய்து இந்த ஸ்தோத்திரத்தை நான் பாடினேன். நீங்க நம்புறீங்களா இல்லையா எனக்கு தெரியல, இது உண்மையாக நடந்தது. எனக்கு பூஜைகள் முடித்த உடனே நான் என்னோட தொலைபேசியை பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பார்க்குறேன். நான் பூஜை செய்த அந்த நேரத்தில் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் வந்தது. அதாவது என்கிட்ட ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னால் கடன் வாங்கி அந்த கடனை எனக்கு திருப்பி கொடுக்காத ஒரு நபர், நானும் விட்டுட்டேன், அவர் கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு, சரி பரவாயில்லன்னு விட்டுட்டேன். ஆனா அந்த நபர் மறுபடியும் இத்தனை மாதம் கழித்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. அதாவது பணத்தை திருப்பியும் கட்டுறேன்னு சொல்லி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை கேட்டிருந்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பண முடையில இருந்தேன், பணம் எங்கிருந்து வரப்போகுதுன்னு தெரியல. சிவலிங்க ரூபத்துக்கு அரிசி மாவுல அபிஷேகம் செய்துட்டு இந்த ஸ்தோத்திரத்தை பாடினேன். இப்படி ஒரு செய்தி எனக்கு வந்தது. இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம். அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால்தான் இந்த ஸ்தோத்திரத்தை முழுமையாக காலப்போக்கில் இந்த ஸ்தோத்திரத்தை பத்தி நிறைய நான் படித்தேன். எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, ஏதாவது ஒரு மந்திரங்கள் நான் பயன்படுத்தி அது எனக்கு பலன் கொடுத்ததுன்னா அந்த மந்திரத்தை பற்றியும் அந்த தெய்வத்தை பற்றியும் நிறைய தேடல்கள் செய்வேன். அப்படி தேடல்கள் செய்த போது இந்த மந்திரத்தை பற்றி எனக்கு கிடைத்த தகவல்களில் இந்த ஸ்தோத்திரத்தை 9 பாடல்களையும் முழுமையாக படிக்க முடியாதவர்கள் கூட இந்த ஒரு ஸ்தோத்திரத்தை மந்திரமாக படித்தால் நிச்சயமாக முழுமையாக படித்த அந்த பலன் கிடைக்கும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அதனாலதான் இன்னைக்கு இந்த முழு பாடல் அல்லாது ஒரு ஸ்லோகத்தை எடுத்து மந்திரமாக பகிர்ந்து கொள்கிறேன். சரி வாங்க, இப்போ அந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் நம பார்வதி பதையை ஹர ஹர மகாதேவாய நமஹ. மந்திரம். ஓம் பக்தி பிரியாய பவரோக பயாபகாய உக்ராய துர்கபினாய தாரணாய ஜோதிர்மயாய குணநாம சுந்திருத்யகாய தாரித்ரிய துக்க தஹனாய நம சிவாய.
இதுவே அந்த மந்திரமாகும். அதாவது அந்த 9 ஸ்லோகங்களில் உள்ள ஒரு பாடலாகும். இதை நீங்கள் மந்திரமாக பயன்படுத்தி தினமும் சொல்லி வருவது மிக மிக நல்லது. இல்லையெனில் நான் சொன்ன அந்த சிவகாலங்களில், சிவனுக்கு உரிய வழிபாட்டு காலங்களில் சொல்லி வருவது மிக நல்லது. அதைவிட சிவராத்திரி வருகின்றது, அன்று இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பலன் பெறுங்கள். காரணம், சிவராத்திரியில் கேட்கக்கூடிய வரங்கள் யாவையும் சிவன் கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கை ஒன்று உண்டு. இப்போது இந்த மந்திரத்திற்கான பொதுவான ஒரு அர்த்தத்தை பார்ப்போம். தன் மீது பக்தி கொண்டோரை அரவணைக்கும் பரமேஸ்வரனே நமஸ்காரம். பிறப்பு இறப்பு என்ற நோயால் ஏற்படும் பயத்தை விலக்குபவனே நமஸ்காரம். துஷ்டர்களை தண்டிப்பவனே, துயரங்கள் நிறைந்த சம்சார சாகரத்தை எளிதாக கடக்க வைப்பவனே நமஸ்காரம். ஜோதி வடிவானவனே, பக்தர்களின் நாம கீர்த்தனத்தால் ஆனந்தம் கொண்டு நர்த்தனமாடும் சீலனே நமஸ்காரம். எமது வறுமை பிணியை போக்கி சகல ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்கும் ஈசனே உமக்கு நமஸ்காரம். இதுவே இந்த பாடலுடைய பொது அர்த்தமாகும். இதுவரைக்கும் வறுமையை நீக்கும் சிவமந்திரத்தை பார்த்தோம். இந்த மந்திரத்தை வருகின்ற சிவராத்திரியில் சொல்லி நீங்களும் பயன்பெற வேண்டும் என்று அந்த சிவபெருமானை வேண்டி விடைபெறுகின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.